Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் உங்கள் விருப்பமான சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கடந்த முறை அந்த அம்மா கேரள திரைப்பட சங்கத்தில் நடந்த பிரச்சனை, mohanlaal ஐ பதவி விலக வேண்டிய நிர்பந்தம், என்ன நடந்துச்சு, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, இதுக்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன? இப்போ நம்ம கண்ணுக்கு எதிராக தெரிகிற அரசியல் ஒன்று, அதுக்கு பின்னாடி தூண்டி விடுகிற கண்ணுக்கு தெரியாத சில சக்திகள் இருப்பாங்க, அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்? அதே சமயம் இப்படி நடக்குமா நடக்காதா, இது ரெண்டையும் அலசி ஆராய்ஞ்சு நீங்கள் பேசுனீங்க. ஒரு நான்கு நாள் இருக்கும், நான்கு அஞ்சு நாள். இப்போ இதனுடைய அடுத்த கட்டமாக தமிழ் திரைப்பட உலகினுடைய ஒரு மூத்த நடிகைன்னு சொல்லலாம், பிரபலன் என்று சொல்வதை விட ஒரு முக்கியமான ஆளுமைன்னு சொல்லலாம். அரசியல் ரீதியாக அவங்க பாஜகவில் இருக்கலாம், திமுகவில் இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். அதற்கெல்லாம் அப்பாற்பட்டு சி சினிஃபீல்டில் அவங்க ஒரு பெரிய ஆள் தான், அதை மறுக்கவே முடியாது. நடிகை radhika அவங்க வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி நடிகைகள் ட்ரெஸ் மாற்றுறத கேரவனில் கேமரா எடுத்துகிட்டு அன்றைக்கி வெளியே வந்து பார்க்குறேன், ரெண்டு மலையாள நடிகர்கள் வந்து அந்த கேரவன் வீடியோவை போட்டு பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்படி அவங்க சொன்னது பெரிய பிரளயம். ஏன்னா கேரளா சினிமா இண்டஸ்ட்ரியை பற்றி வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு radhika மாதிரி நடிகை, இப்போ ஸ்ரீரெட்டி விஷால் மீது சொன்னதுங்கிறத விட radhika சொல்கிறதுங்கிறப்ப ஆயிரம் மடங்கு பவர்ஃபுல்லாக இருக்கும்ல, சொல்கிற நபர் குறித்தும். ஸோ radhika அப்படி சொன்னோன்னே ரொம்ப இதாயிடுச்சு. இது தமிழ் இண்டஸ்ட்ரியும் ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாகிருச்சு. இந்த நிலையில் அவரிடம் விசாரணை அப்படிங்கிற செய்தி வருது. என்ன நடந்துச்சு?
இல்லை, ஒரு நாற்பது வருடமாக தமிழ், மலையாளம், தெலுங்கு இந்த மூன்று லாங்குவேஜ்லேயும் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நடிகை தான் radhika. இன்றைக்கி வெறும் நடிகையாக மட்டும் அவங்க பார்க்க முடியாது. அவங்க திரைப்பட தயாரிப்பாளர், ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டில் இருக்கிறாங்க. அவர் மன கணவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார், ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கார், ஒரு பொலிட்டிக் பொலிட்டிக்கல் பேக்கப்பில் இருக்கக்கூடியவங்க. ஒரு புதுசாக வந்த நடிகை, ஒரு இளம் நடிகை, அவங்க இந்த மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட் வச்சுருக்காங்க, இல்லை அவங்க இந்த இந்த தகவலை சொல்கிறதுக்கு பயந்து தான் பரவாயில்ல. radhika மாதிரி ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்டு, எல்லா விஷயத்துலையும் போல்டாக பேசக்கூடியவங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இந்த மாதிரி கேரவனில் இது இருக்கும், அதை பார்த்து ரசிப்பாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறப்ப நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, இவ்வளோ நாள் நீங்கள் ஏன் சொல்ல,
ம்
இவ்வளோ நாள் ஏன் சொல்ல? நீங்கள் அப்படி நடந்திருக்க நடந்திருக்கும் பட்சத்தில் நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய இளம் நடிகர்கள் கொஞ்சம் உஷாராக இருந்திருப்பாங்கல்ல. ஓப்பனாகவே உங்களுக்கு சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான தயக்கமும் கிடையாது, எந்த விதமான அச்சுறுத்தலும் கிடையாது. ஒரு புது நடிகை, ஒரு சிறு நடிகைனா அவங்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும், இல்லை அவங்கள மிரட்டுவாங்க அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லலாம். நீங்கள் ஒரு சீனியர் நடிகை, ப்ரொடியூசராக இருக்கீங்க, எல்லா விதமான பேக்ரவுண்டும் இருக்குது உங்களுக்கு. நான் இந்த மாதிரி நடந்து கேரளாவில் போகக்கூடிய கேரளா மலையாள படங்கள் நடிக்கக்கூடிய நடிகைகள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, கேரளா இந்த இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்கலாம்ல. இப்போ அவங்க உண்மையிலேயே அது ஒரு விஷயம் நடந்தால் அதுக்கு பிறகு எத்தனை பேருடைய வீடியோ அவங்கள்ட்ட இருக்கும்?
இப்போ ஏன் அப்போ சொல்லாமல் இப்போ சொல்கிறீங்க?
இது என்ன ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்புங்கிறாங்களா, பத்து ஆண்டுகளுக்கு முன்பா?
அது நான் காலம்லாம் சொல்ல, அவங்க கேரவன் ஒரு கேரவன் வந்தது ஒரு பத்து வருஷம் தான்.
ஏ கேரவன்கிற கான்செப்ட் வந்து எத்தனை வருஷம்? பத்து பன்னெண்டு வருஷம்.
பத்து பத்து பன்னெண்டு வருஷத்துக்குள்ளே அந்த கேரவன் கலாச்சாரங்கிறது பத்து பன்னெண்டு வருஷம் தான். சிங்கிள் டோராக வந்துச்சு, அப்புறம் டபுள் டோரா ஆச்சு. இப்போ எல்லா வசதியோடையும் பெருசாக ஒரு வீடு மாதிரியே உள்ள வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. கேரவன் வந்து இப்போ ஒரு ப பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கும். இந்த பதினஞ்சு பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே சொல்லியிருந்தீங்கன்னா வேறு யாரும் அதில் பாதிக்கப்படாமல் இருந்திருப்பாங்கல்ல. அந்த ஒரு கேள்வி இருக்குது. இப்போ என்னென்னா, கேரளா போலீஸ் வந்து இவர்கிட்ட தொலைபேசி மூலியமாக வந்து உங்கள்கிட்ட விசாரணை பண்ணிட்டாங்க.
radhika ஆ
ராதிகாட்ட இங்கே யார்கிட்ட யார் எப்போ நடந்துச்சு, எப்போ நடந்துச்சு, எந்த என்னென்ன காலங்கள் நடந்துச்சு, யார் யார் பார்த்தா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இப்போ ராதிகாட்ட விசாரணை பண்ணியிருக்காங்க. இது என்ன, இதை பார்க்குறப்ப என்னென்னா நாளுக்கு நாள் ஒரு செய்தி. இந்த சர்மிளின்னு ஒரு நடிகை, அவங்களும் கூட நான் ஒரு படப்பிடிப்பு முடிச்சுட்டு தயாரிப்பாளர்கிட்ட சொல்லலான்ட்டு போனேன் பொள்ளாச்சியில், ஒரு மலையாள படம் தமிழ்நாட்டில் நடக்குது, அங்கே சொல்லலான்ட்டு போனேன். அங்கே ஒரு தயாரிப்பாளர் என்னை வந்து வலுக்கட்டாயமாக வந்து பலாத்காரம் பண்ண பார்த்தாரு, நான் தப்பிச்சு ஓடி வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. பழைய நடிகை விசித்ரா அவங்களுக்கு அவங்களும் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஏன் ம் ஆ ஆமாம் அவங்களும் பேசுகிறாங்க.
விசித்ராவா விசித்ரா கடைசியாக பிக் பாஸில் போனாங்க அந்த விசித்ரா.
இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் எனக்கு தெலுங்குல நடந்துச்சு. பிக் பாஸ்லேயே கூட ஒரு விஷயம் பேசியிருந்தாங்க, தெலுங்கு படங்கள்ல இந்த மாதிரி நடக்குது எல்லாம் சரி ரைட்டு, நீங்கள் உங்களுக்கு ஒரு அநீதி நடந்திருக்கு, அதுக்கு நியாயம் வேணுங்கிறதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஏன் எல்லாரும் சேர்ந்து முதல்ல சொல்லியிருக்கலாமே? அடுத்தடுத்து வரக்கூடிய நீங்கள் ஃபீல்டை விட்டு போயிட்டீங்க, ஃபீல்டில் கிடையாது, ஃபீல்டில் இருந்தாவது உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க, உங்களை மிரட்டுவாங்க அப்படின்னு பார்க்கல. நீங்கள் ஃபீல்டை விட்டு போயிட்ட பிறகு இந்த பிரச்சனையை நீங்கள் ஓப்பன் பண்ணி தன்னிச்சையாக ஓப்பன் பண்ணி சொல்லியிருக்கலாமே. அப்போ இதுக்கு பின்னாடி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏதோ அரசியல் அழுத்தம் இருக்கா என்னங்கிறது தெரியல, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ஊதி ஊதி பெருசாக்குறாங்க. இப்போ நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி mohanlaal பேசியிருந்தார். அப்போ தான் முத முதல்ல பேசிட்டார். கேரளாவில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டவர் சொல்கிறாரு, இது சம்மந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், நான் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்கிறேன்றாரு. மம்முட்டி அதுக்கு பிறகு பேசுகிறார். மம்முட்டி என்ன சொல்கிறாருன்னா, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றம் என்ன நடவடிக்கை எடுக்குதோ அதை எடுக்கணும், காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. நீதிமன்றம் என்னென்னா செப்டம்பர் மாதம் இந்த மாதம் இறுதிக்குள்ளே அந்த ஹேமா கமிட்டி கொடுத்த ரிப்போர்ட்லாம் நீதிமன்றத்தில் கொடுத்துருங்க, அதுக்கு பிரகாரம் அதை வச்சு தான் அடுத்தடுத்து நான் மூவ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறாங்க. இப்போ நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு வழக்கு. இப்போ வழக்கு பார்த்தீங்கன்னா இவர் ஜெயசூர்யா மேலே ரெண்டு வழக்கு, சித்திக் மேலே இரண்டு வழக்கு, முகேஷ் மேலே ஒரு வழக்கு, வரிசையாக நடிகர்கள் மீது பல பேர் வழக்கு கொடுத்துருக்காங்க. பலர் வந்து ஆன்லைன் கம்ப்ளைண்ட்ஸும் கொடுத்துட்ருக்காங்க. சினிமாவை விட்டு போன நடிகைகள் பல நடிகைகள் குடும்பமாக செட்டில் ஆகி அமெரிக்கா அங்கங்கே நாடுகளில் வாழ்ந்துட்டு இருக்க பல நடிகைகள், அவங்களுக்கு அந்த காலத்தில் நடந்த விஷயங்கள்லாம் தூண்டி தெருவெடுத்து அவங்க சிலருக்கு போலீஸில் கம்ப்ளைண்ட் மெயில் அனுப்பிச்சிட்டே இருக்காங்களாம்.
ஓ, ஃபாரின்ல இருந்து.
ஆமாம், இப்போ ஒரு தொண்ணூறு ரெண்டாயிரம் காலகட்டத்தில் நடிகையாக இருந்திருப்பாங்க.
ஆ ஆ ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கும்.
அவங்க சினிமா விட்டுட்டே வந்து வாயிருக்கும். அவங்க குடும்பத்தை விட்டு போயிட்டாங்க, கல்யாணம் cinema விட்டு போய் குடும்பத்தோட எங்கேயாவது வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. அப்படிங்கும் போது இப்போ இந்த சம்பவம் வர்றப்ப இவனா இவனை போட்டு சாத்திரம் தான் சரியாக இருக்கும், இதுதான் தும்முறதுக்கு சரியான நேரம். அவங்க ஒரு மெயில் இப்போ ஆன்லைன் கம்ப்ளைண்ட் தான் கொடுக்கலாமே, ஆன்லைனில் மெயில் தட்டிகிட்டே இருக்காங்க போல். இப்படி பல்வேறு சர்ச்சைகள் கேரளா இண்டஸ்ட்ரி ஸ்தம்பித்து போயிருக்கிறது.
இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இண்டஸ்ட்ரி வளர்ந்து கிட்டத்தட்ட ஐம்பது கோடி நூறு கோடிலாம் பார்க்க ஆரம்பித்தாங்க. பார்க்க ஆரம்பிச்சோன்னே இப்போ
அதான் மஞ்சுமல் பாய்ஸ்லாம் தமிழ் படத்துக்கு போட்டியாக வந்து பயங்கர ஹிட் ஆகி
ஆவேசம், மஞ்சுமல் பாய்ஸ் வரிசையாக படங்கள் போயிட்டு இருக்கப்ப இப்போ என்னென்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த பிரச்சனையெல்லாம் அந்த ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியே வந்து அப்படியே ஃப்ரீஸ் ஆகி போய் நிற்குது.
ம் ம்
இதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக பார்த்துருக்கீங்க, மைக்கை பார்த்தாலே தமிழ்நாட்டில் இருக்கிற நடிகர்கள் அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. ரஜினிகாந்த் போய் பார்த்தா அப்படி எனக்கு என்னன்னு தெரியாதுன்ட்டார். ஜீவா நேற்று தேனியில் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்கிறார், கடை திறப்பு விழா இருக்குது. அவரை போய் அங்கே பெரிய வாக்குவாதம் போய் அடித்தடியாக தெரிஞ்சிச்சு. இவர் போய் கேட்டால் நீங்கள் ஏன்ட்ட கேட்கறன்னு சொல்லி. அதே மாதிரி இப்போ கார்த்தி வந்து மிக
இல்லை, அதுவும் அவரை டிஸ்டர்ப் பண்ணி திருப்பி திருப்பி கேட்டாங்கங்கிற மாதிரி தகவல்.
ஆமாம் கே அதாவது ஒரு அரசியல்வாதி இருக்கார். இப்போ நீங்கள் நான் தமிழ்நாட்டை சேர்ந்த எந்த கட்சி அரசியல்வாதியாவது ஏங்க யூபியில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இதை பற்றி கருத்து சொல்லுங்கன்னு கேட்டால் சொல்லுவாங்களா மாட்டாங்களா? ஆமாங்க நடந்திருக்கு, கண்டிக்கத்தக்கது, இது இதை வந்து உள் ஆள சதி இருக்குது, எதற்கு ஏதாவது ஒன்று சொல்லணும்ல. பக்கத்து மாநிலம் இதுக்கு தென்னிந்திய நடிகர் சங்கம், இதுக்கு பேரே நடிகர் சங்கத்துக்கு பேர் தமிழ்நாடு நடிகர் சங்கம் கிடையாது, தென்னிந்திய நடிகர் சங்கம் தான் இருக்கா, தனியாக இருக்குது.
ஆனால் கேரளாவில் மலையாள நடிகர் சங்கம் தான்.
இருந்தாலும் நம்ம ஆரம்பத்துலேருந்து இது தென்னிந்திய நடிகர் சங்கம் தான் இருக்கும். பழைய பல தென்னிந்திய நடிகர் சங்கம் எல்லாமே இது இருக்காங்க, நடிகர்கள் பூரா மெம்பராக இருக்காங்க. அப்படிங்கும்போது பக்கத்து மாநிலத்தில் இங்கே இருக்கவங்க அங்கே நடிக்கிறாங்க, அங்கே இருக்கவங்க இங்கே நடிக்கிறாங்க. அது ஒரு புயலை கிளப்பிக்கிட்டு இருக்கு, பூகம்பத்தை கிளப்பிட்டு இருக்கு. உங்கள்கிட்ட வந்து சொன்னால் அப்படி பாதிக்கப்பட்டிருந்தால் நடவடிக்கை எடுக்கணும், ஏதாவது ஒரு ஃபார்மாலிட்டிஸ். ஏன் பார்த்து ஓடுறீங்க? ஏன் பார்த்து ஓடுறீங்கன்னா பயம்தான். நம்ம ஏதாவது ஒரு நடிகை விஷால் சொல்லி தான் மாட்டிட்டாப்புல. விஷால் அன்றைக்கி சொன்னதுக்கு பிறகு தான் ஸ்ரீரெட்டி வரிசையாக ட்வீட் போட ஆரம்பிச்சு தான் அது பெரிய இஷ்யூவாக போச்சு. அதனால் இங்கே இருக்க நடிகர்கள் ஒரு பெரிய மௌனத்தை காக்குறாங்க, ஒரு பெரிய மௌனத்தில் அப்படியே உறைஞ்சி போயிருக்கிறாங்க. ஏதாவது சிறு வயதில் சேட்டை கிட்ட பண்ணியிருந்தோம்னா இப்போ வெளியில் வந்துருமா என்னன்னு பயப்படுறாங்க. சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து காலங்காலமாக இருந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி நேரத்தில் காலங்காலமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ என்ன, இப்போ நிறைய படித்தவர்கள் வந்தாங்க. முந்தியெல்லாம் பெண்கள் வந்து நடிக்கிறதுக்கு மட்டும்தான் இருப்பாங்க. இன்றைக்கி எல்லா துறையிலும் பெண்கள் இருக்காங்க சினிமாவில். டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், கேமராவாக இருக்கட்டும், சவுண்டாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், நிறைய மியூசிக் டேரக்டர்லாம் கூட ஃபீமேல் மியூசிக் டேரக்டர் இருக்காங்க, கேமரா உமனாக இருக்காங்க நிறைய பேர், அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் நிறைய பேர் டேரக்டராக இருக்காங்க. எல்லா துறையிலையுமே பெண்கள் வந்துட்டாங்க. அப்படிங்கும்போது இப்போ பழைய அளவுக்கு இல்லை, இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அப்போ இப்பயும் ஒரு சில பேர் அவங்க சேட்டையை காமிச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது தமிழ் இண்டஸ்ட்ரியில் இது வரைக்கும் பேசாமல் அப்படியே ஒரு மௌனமாக மௌனமாக இருக்காங்க. இப்போ
ம் அதாவது நம்ம ரெண்டு விதமாக எடுக்கலாம். பதில் சொல்லு, பதில் சொல்கிறது ஒரு தார்மீக கடமை அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் ஏங்க எனக்கு உண்மையிலே தெரியாதுங்க, நான் எதுக்குங்க இதை பற்றிலாம் பேசிக்கிட்டு அப்படின்னு ரெண்டு விதமாக அவங்க நியாயப்படுத்தலாம். இப்போ ஜீவான சொல்ல, அது ஜீவா வந்து அதை சொல்கிறார், கேரளா இண்டஸ்ட்ரியில் தான் நடந்திருக்கு, எனக்கு சரியாக தெரிலங்கிற மாதிரி சொல்லி அவர் தப்பிச்சுக்கிறாருன்னு சொல்லலாமா இல்லை வேணாம்?
ஆ தப்பிச்சுக்கிறான்னு தான் சொல்லணும்.
ம்
நீங்கள் நீங்கள் ஜென்ரலாக சொல்லியிருக்கலாம், அப்படி ஒரு தவறு நடந்துச்சா கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம்தான் அப்படின்னு ஜென்ரலாக சொல்லிட்டு போயிருக்கலாம். எனக்கு தெரியாதுன்னு ஒருத்தர் சொல்கிறாரு, நான் ஏன் பேசணும்னு கேட்குறாரு. ஒருத்தர் இந்த பேச வேண்டியது இடமே இல்லை அப்படிங்கிறாரு. ஒவ்வொருத்தவங்க ஒரு எஸ்கேப் தான் பண்ணுறாங்க. அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகணும்னு பார்க்குறாங்க. ஏதாவது வார்த்தையை விட்டுறக்கூடாது, நம்ம மாட்டிக்கிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு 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 சேஃப்டி ஜோன்லேயே இருக்காங்க.
ம் விஜய் அஜித் வந்து கருத்து சொல்லல.
அதான் நல்ல கேள்வி கேட்டீங்க. கட்சி தலைவராக ஆகிட்டார் அவர், இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே ஒரு பக்கத்து மாநிலத்தில் பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. அந்த பிரச்சனைக்கு குரல் கொடுக்கல, என்ன செய்ய போகிறாருன்னு தெரியல. இவர் எப்படி தமிழ்நாட்டு முதலமைச்சராகி தமிழ்நாட்டு பெண்களை காப்பாற்ற போகிறாரு?
ம்
நீங்கள் இது வரைக்கும் எப்படி இருந்தாலும் நின்று போங்க, ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் உங்கள் சார்ந்த துறையிலேயே இவ்வளோ பெரிய ஒரு அலிகேஷன் வந்திருக்கு. உங்களோட நடித்த பல நடிகர்களும் அங்கேயும் நடிச்சிட்டு இருக்காங்க, இங்கேயும் நடிக்கிறாங்க. அவங்களும் சில பலர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. அந்த எட்டு பேர் ஒன்பது பேர்லாம் பல பேர் விஜய் கூட நடித்த நடிகர்களும் இருக்காங்க, நடிகைகள் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அங்கே ஒரு நீங்கள் குரல் கொடுக்குற மாதிரி இல்லை. நீங்கள் விஜயகாந்த் தான் விட்டுருப்பாரா?
ம்
நேராக அங்கேயே போய் உட்காந்துருப்பார்.
ம் ம்
இப்போ நீங்கள் அதுக்கும் குரல் கொடுக்க மற்ற நடிகர்கள் விட்டால் கூட விஜய் வந்து ரசிகர் நீங்கள் அரசியல் கட்சி தலைவர் ஆகிட்டார். அவரும் பேசாமல் தான் இருக்கார். அவர் எந்த விஷயத்துக்கும் பேச மாட்டார்னு வச்சுங்க. அவர் மாநாட்டிலே ஆயிரம் பிரச்சனை போயிட்டு இருக்கு. அந்த மாநாட்டு பிரச்சனையும் அவரால் தீர்க்க முடியாது இருக்கார். இப்போ லேட்டஸ்ட் தகவல் என்ன, மாநாடு தேதி தள்ளி போட போது ஜனவரியில் வைக்க போகிறாங்கிற மாதிரி கூட சில தகவல் சொல்கிறாங்க. அப்போ யாருமே இதை பேச மாட்டோம் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க.
ம் எந்த நடிகரும் இது குறித்து வாய் கொடுத்துடக்கூடாது, மைக் நீட்டினாலும் பதில் சொல்லிடக்கூடாது.
ஆமாம், அதையுமே அங்கே கலந்து போகிறது தான் பார்க்குறாங்க, எப்படியா தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு.
ம் ம் மம்முட்டி கடைசியாக அதை பேசியிருக்காரு போல.
ஆ மம்முட்டி பேசியிருக்காரு, இதை வந்து லீகலாக சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ நடவடிக்கை எடுக்கணும். இந்த ஹேமா கமிட்டி கொடுத்துருக்க அறிக்கையை உடனே வந்து அதை அமல்படுத்தணுன்றார்.
ம்
அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார் மம்முட்டியை பொறுத்த வரைக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக கிளியராக இருக்கார். இல்லை
ம் அதான் இந்த விவகாரம். இது இதில் ஏன் தமிழ் நடிகர்கள் கப்சிப்? இப்போ ராதிகாட்ட நடத்தின விசாரணையில் radhika எல்லாத்தையும் சொல்லணும்னு இருக்காங்களே, அவங்க எல்லாத்தையும் சொல்லிடுவாங்களா? இப்போ radhika வந்து இப்போ சொல்லணும்னா இந்த போகிற போக்கில் நான் பார்த்தேன், இந்த ரெண்டு தயாரிப்பாளர்களை பார்த்து ரசித்தாங்க அப்படின்னு சொல்வது அல்ல. அப்படி சொல்வது வந்து டீ கடையில் உட்காந்து பேசலாம், புரணி பேசுறதுன்னு சொல்லுவாங்க, காசிப் மாதிரி பேசலாம். ஆனால் உண்மையை கூட யாருக்கும் தெரியாமல் வீட்டுக்குள்ளே வந்து இப்படி நடந்துச்சாமே அப்படி பண்ணுச்சாமே அப்படி பேசுகிற ஆட்கள் தமிழ்நாடு முழுக்க விரவி இருக்கிறாங்க. இப்போ radhika ஆத்தென்டிக்காக இப்போ அந்த சங்கத்திட்ட சொல்லி ஆகணும்ல, அவங்க யாரு எந்த ம்
இல்லை போலீஸ் திட்ட போயிடுச்சு. இப்போ விசாரணை சங்கம் பண்ணல, கேரளா நடிகர் சங்கம் விசாரணை பண்ணல, கேரளா போலீஸ் விசாரணை பண்ணிருக்காங்க. ஃபோனில் தேவைப்பட்டால் நேராக வந்து ராதிகாட்ட வாக்குமூலம் வாங்குவாங்க. யாரை பார்த்தீங்க, எப்போ பார்த்தீங்க,
இல்லை சம்மன் அனுப்பி கேரளா கூடுவாங்க.
கேரளா கூப்பிடலாம், கேரளா போலீஸ் இங்கே வந்து விசாரணை பண்ணலாம், ஏதாவது ஒன்று நடக்கும். ரெண்டு அது நடக்க போகுது அடுத்து. இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அப்டேட், ஒவ்வொரு நாளும் ஒரு நடிகை மேலே கம்ப்ளைண்ட் மாறி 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 சொல்லிட்டே இருக்காங்க. தமிழில் இருக்க சில நடிகைகள் கேரளா நடிகை நடித்த பல சொல்லிட்டு இருக்காங்க, பலரும் பல கதை சொல்லிட்டு இருக்காங்க. கேரளா இண்டஸ்ட்ரியில் ஒரு மிகப்பெரிய ஒரு பூகம்பம், பெருசாக பிஸ்னஸ் ஆகும் அப்படி ஸ்தம்பிச்சு போயிருக்கு கேரளா இண்டஸ்ட்ரி. அடுத்து என்ன ஆக போகுதுங்கிற ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியில் இருக்குது அப்படிங்கிறாங்க.
அது கிட்டத்தட்ட இப்போ சங்கமே இல்லாமல் இருக்காங்க.
ஆமாம், உன்னோட கலைஞ்சிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க, அந்த அகாடமிலேருந்து கலைஞ்சிட்டாங்க.
ம் ஆனால் ஊர்வசி போன்ற நடிகைகள் மலையாள சங்கத்துக்கு ஆதரவாக தான் பேசினாங்க.
நடிகர்கள் யாரும் பெருசாக வாய்
ஆதரவு.
அவங்க யாரை தானே பேச முடியும்.
ம்
அங்கே அங்கே ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, பல வருடமாக இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அங்கே யாரையுமே பதிச்சுக்கிட்டு பேச முடியாது.
ஜென்ரேஷன்லாம் நல்லா டீசென்ட்டு, சிவகார்த்திகேயன், விஜய், அஜித்தெல்லாம். ஆனால் பழைய தலைமுறை அப்படி இருந்தாங்கன்னு சொல்ல முடியுமான்னு கேட்டிருக்காங்க.
ஆமாம், அதுதான் சொல்கிறாங்க எல்லாருமே குற்றச்சாட்டு.
ம் ம்
நானே தானே சொன்னேன் உங்களுக்கு. இப்போ அது மாதிரி கிடையாது. பெரும்பாலும் ரொம்ப டீசெண்டாக போயிடுச்சு. எல்லோரும் படித்தவங்க வந்துட்டாங்க. ஆண் பெண் ஈக்குவாலிட்டி தான் எல்லாமே, எந்த பார்ஷியாலிட்டியும் கிடையாது. அப்படிங்கும்போது எல்லா துறையிலையும் அவங்க வந்துட்டாங்க. அது வந்து இப்போ பெருசாக இல்லை. இதெல்லாம் அந்த காலத்தில் நடித்தவங்க சில பேர் வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் இருக்கிறவங்க பழைய கதையை பேசி இதை ஒரு பெரிய இஷ்யூவாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
ம் பார்ப்போம். இந்த பிரச்சனை இப்போ கிட்டத்தட்ட அடுத்த கட்டத்துக்கு போயிருச்சு. சும்மா எல்லோரும் சொல்லிட்டு இருந்தது போய் போலீஸ் விசாரணையில் வாங்க வாங்க இவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து டேரெக்டாக அங்கேயே சொல்லுங்கள், சும்மா ஏதாவது ஒரு சேனலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கப்பெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்லேயே சொல்லுங்கள் அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்குள்ளே போயிருக்கு.
<laughs>
தமிழ் நடிகர்கள் பேசாமல் இருக்காங்க. இதை நம்ம எப்படி புரிந்து கொள்வது என்பதை ரொம்ப விரிவாகவே நம்ம JEEVA CINEMA பார்வையாளர்களுக்கு நீங்கள் எடுத்து வச்சிங்க. நன்றி.